வணக்கம் நண்பர்களே, இது நம்ம YouTubepandi channel. நம்ம வந்து இப்போ திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சமயபுரம், அப்புறம் அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆதி சமயபுரம் அப்படிங்கிற ரெண்டு கோயிலுக்கு நம்ம போக போகிறோம். அங்கே போயிட்டு நம்ம பட்டு வஸ்திரம் சாத்திட்டு மாவிளக்கு வச்சுட்டு மாலை வாங்கி கொடுத்து பூஜையெல்லாம் பண்ணி சாமி கும்பிட போகிறோம். இந்த ரெண்டு கோயிலுக்கு நம்ம எப்படி போகிறோம், என்ன மாதிரியான சாமி கும்பிட்றோம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம வந்து திருச்சியில் இருக்கக்கூடிய சாரதாஸ் கடையில் போயிட்டு நாங்கள் பட்டு சேலை வாங்கிட்டோம். இந்த பட்டு சேலையோட விலை வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா. காலையில் சீக்கிரமாக போயிட்டோம், அதனால் கடை திறக்கல. வெயிட் பண்ணி ஃபஸ்ட் ஆளாக போயிட்டு உள்ளே போய் பட்டு சேலை வாங்கியாச்சு. மஞ்சள் கலர் சேலை வாங்கினோம். வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பி சமயபுரத்துக்கு போயாச்சு. வீட்டிலேருந்து சமயபுரத்துக்கு போகிறது கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மணி நேரம் ஆகும் பஸ்ஸில். ஸோ அதனால் காலையில் ரொம்ப சீக்கிரமாக கிளம்பிட்டதுனால வந்து பட்டு சேலை வாங்கிட்டு அதுக்கப்புறம் பூ வாங்கினோம். உதிரி பூ இருக்கு இல்லையா, அது வாங்கினோம். அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் சாமிக்கு வைக்கிறதுக்காக வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் வாழைப்பழம், இந்த மாதிரி பூஜைக்கு தேவையானது எல்லாமே அந்த பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ச அந்த ரோடு இருக்கும், அதாவது உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போகிற அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி இருக்க ரோடு, அங்கேயே வாங்கிட்டு வாங்கிட்டு நேராக என்ன பண்ணிட்டோம், ஆதி சமயபுரம் கோயிலுக்கு போயாச்சு. ஆதி சமயபுரம் கோயில்ன்றது என்னென்னா, சமயபுரம் கோயில் கட்டுவதற்கு முன்னாடி ஆத்தங்கரை ஓரமாக இருக்கக்கூடிய முன்னாடி சமயபுரம் மாரியம்மன் வச்சு கும்பிட்ட ஒரு இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து ரெண்டு அம்மன் கோயில் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு வேப்ப மரம் இருக்குது. அங்கே வந்து இந்த மஞ்சள் கயிறு இதெல்லாம் கட்டுறாங்க, ஊதுபத்திலாம் ஏற்றி சாமி கும்பிட்றாங்க. நாங்கள் காலைல போனோடனே கோயிலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய கடையில் ரெண்டு மாலை வாங்கினோம். அதுக்கப்புறம் அர்ச்சனைக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிக்கிட்டு கோயிலுக்கு உள்ளே போயாச்சு. அந்த கோயில் சன்னதிக்கு உள்ளே வந்து வீடியோ எடுக்க அலோடு கிடையாது அப்படின்றனால வெளியிலேருந்து நான் வீடியோ எடுத்துக்கிட்டேன். உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்தேன். உள்ளே போய் சாமிக்கு மாலை போட்டுட்டு அதுக்கப்புறம் அர்ச்சனை பண்ணோம். அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு சுற்றி வந்துட்டு அங்கே சைடில் வந்து ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்தில் வந்து கிளைகள் வந்து அஞ்சு பிரான்ச்சாக பிரிஞ்சிருக்கும். அந்த அஞ்சு தலை நாகம் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அதான் வந்து சாமி கும்பிடுவாங்க. அங்கே சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வெளியில் வந்து உட்காந்துருந்தோம். இங்கே வந்து இந்த கோயில் எப்படின்னா மத்தியானம் மத்தியானம் வந்து டெய்லி அன்னதானம் கொடுப்பாங்களாம். ஸோ அதுக்கான சாப்பாடுகள்லாம் வந்து இறங்கிட்டு இருந்துச்சு. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அன்னதானம் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க அன்னதான மண்டபத்தில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் சமயபுரம் கோயிலுக்கு வேறு போகணும் அப்படின்றனால இங்கேருந்து அப்படியே கிளம்பி சமயபுரத்துக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி அங்கே போயிட்டோம். ஏன்னா அங்கேயே வந்து நம்ம அர்ச்சனை பண்ணணும், மாலை வாங்கி சாத்தணும், பட்டு வேறு வாங்கி வச்சுருக்கோம் சாமிக்கு. அந்த பட்டு வந்து டோக்கன் வாங்கி அதுக்கப்புறம் தான் உள்ளே போகணும், வரிசையில் நின்றுலாம் போகணும் அப்படின்றனால இப்போவே போனோம்னா ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கெலாம் வரிசையில் நின்னோம்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்றத கால்குலேட் பண்ணி இங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். சமயபுரம் மாரியம்மன் கோயிலிருந்து ஒரு கிலோமீட்டர் ஆட்டோவில் போனீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா கேட்பாங்க. உங்களை ஆதி சமயபுரம் கோயிலுக்கு இறக்கி விட்ருவாங்க. ரிட்டன் வரும்போது அதே மாதிரி நீங்கள் ஆட்டோவில் வரலாம். பஸ் இருக்குது, ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு ஒரு டவுன் பஸ் வரும். ஸோ அதில் நீங்கள் வரலாம். இப்போ இந்த ஆதி சமயபுரம் கோயில் வந்து முன்னாடி வரும்போது நாங்கள் வந்து ஒரு மரத்துக்கு நடுவில் ஒரு சின்ன ஒரு கோயிலாக இருந்தது. இப்போ வந்து பெரிய மண்டபம் மாதிரி கட்டி நம்ம போனோம் அப்படின்னா கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு நம்ம திரும்பி வரலாம். அந்த மாதிரி வந்து ரொம்ப நல்லா கட்டியிருக்காங்க. வெயிலாக இருந்தால் கூட நமக்கு வந்து பெருசாக வந்து தெரியாது. அந்த மாதிரி முன்னாடி வந்து மண்டபம் மாதிரிலாம் கட்டியிருக்காங்க. சாமி கும்பிட்டதுக்கப்புறம் நம்ம சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு நேராக வந்தாச்சு.
சமயபுரம் நாங்கள் போன டைம் வந்து ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றனால பயங்கர கூட்டமாக இருந்துச்சு கோயில். நாங்கள் கார்த்திகை மாதமாக இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமைன்றனால கூட்டமாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு வெளியிலேருந்து விளக்கு போடுவாங்கள்ல, அங்கே போய் விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டுட்டு இந்த சைடில் நடந்து போயிட்டு அங்கே தான் வந்து மாவிளக்கு வைக்கிற இடம் இருக்குது. மாவிளக்கு வீட்டிலேருந்து ரெடி பண்ணி கொண்டு வந்தோம். ஸோ மாவிளக்கு ஒரு அர்ச்சனை வாங்கிக்கிட்டு அந்த மாவிளக்கு வந்து ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிருந்தோம். நாங்கள் பெரும்பாலும் சமயபுரம் கோயிலுக்கு வந்தோம் அப்படின்னா முதல் நாள் நைட்டே வந்து வந்துடுவோம். ஒரு ஒம்பது பத்து மணிக்கெலாம் சமயபுரம் கோயில் ரீச் ஆகிட்டு அங்கேயே வந்து நாங்கள் தங்கிடுவோம். தங்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் சீக்கிரமாக எழுந்து மொட்டை அடிக்கிறதுனா மொட்டை அடிக்கலாம். மொட்டை அடிச்சுட்டு குளிச்சுட்டு காலையில் ஒரு ஏழு மணி ஏழரை ஏழு ஏழு மணி எட்டு மணி போல் வரிசையில் நின்னோம் அப்படின்னா மெதுவாக சாமி கும்பிட்டுட்டு வரலாம் அப்படின்ற பிளானோட தான் எப்போதுமே வருவோம். இப்போ நானும் அம்மாவும் வந்தோம் அப்படின்றனால காலையில் ஏர்லியராகவே கிளம்பி நாங்கள் நேராக வந்துட்டோம். இப்போ வந்து டேரெக்டாக வந்து பட்டு வாங்கி சாத்திட்டு சாமி கும்பிட்றது அப்படின்றனால முடிய இருக்கிற வேண்டுதல் இந்த டைம் இல்லை அப்படின்றனால நாங்கள் நேராக வந்துட்டோம். இல்லைனா மோஸ்ட்லி வந்து தங்கி தான் சாமி கும்பிடுவோம். இப்போ வந்து தங்குறதுக்கான ஃபெசிலிட்டிஸ்லாம் கொஞ்சம் நிறையா இருக்குது அப்படின்றனால நிறையா பேர் வந்தாலும் வந்து இங்கே தங்குறதுக்கான இடம் இருக்குது. ப்ரைவேட்டாக இருக்குது, கவர்மெண்ட்லேயும் தங்குறதுக்கு ஸ்பேஸ் வந்து அலோகேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் தங்குறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பட் ஆனால் முன்னாடி இருந்ததை விட இப்போ நிறையா மரங்கள்லாம் வெட்டிட்டாங்க. அதனால் வெயில் டைம்லாம் வந்தோம்னா ரொம்ப கஷ்டம். கோயில் சுற்றி நடந்து வர்றது இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி மாவிளக்கு வச்சாச்சு. வச்சு சாமி கும்பிட்டுட்டு அர்ச்சனை பண்ணி அங்கேயே வந்து சாமி கும்பிட்டாச்சு. மாவிளக்கு வச்சதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம்னா ஒரு அஞ்சு பேருக்கு வந்து அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்து ஒரு அஞ்சு பேருக்கு அந்த கவர்லாம் கொடுத்தோம். கொடுத்து வந்ததுக்கப்புறம் கோயிலுக்கு பக்கத்தில் அந்த மாவிளக்கு ஏற்றின இடத்துக்கு எதிரிலே வந்து ஒரு ஆஃபீஸ் இருக்குது. அந்த ஆஃபீஸில் வந்து நம்ம வாங்கிட்டு வந்த பட்டுச்சேலையை அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு ஒரு பத்து ரூபா கொடுத்தோம் அப்படின்னா அவங்க ஒரு டோக்கன் மாதிரி வச்சு அந்த சேலையில் சேரீயில் வந்து பின் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம சாமியை கொண்டு போகணும். சேரீன்னு மட்டும் கிடையாது, நீங்கள் என்ன காணிக்கையாக கொடுத்தாலும் சரி, அந்த காணிக்கையாக கொடுக்கக்கூடிய பொருள் துலாபாரம் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு, அம்மனுக்கு வந்து வேறு ஏதாவது தங்கத்தில் நீங்கள் சாத்துறீங்க அப்படின்னா அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் வந்து டோக்கன் போடணும். டோக்கன் போட்டு கொடுத்தா தான் அது அம்மனுக்கு வந்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த சேலையை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அம்மனுக்கு சாத்திட்டு அதுக்கப்புறம் அது பக்தர்களுக்கு வந்து அது ஏலம் விடுவாங்க. இல்லாட்டினா அவங்களுக்கு வந்து ஒரு ரேட்டை வந்து போட்டு பக்தர்களுக்கு கொடுப்பாங்க. அவங்க வீட்டுக்கெலாம் வாங்கிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல தான் வந்து நாங்கள் டோக்கன் போட்டோம். டோக்கன் போட்டு ஆப்போசிட்லேயே வந்து நூறுரூவா தரிசன வரிசை இருக்குது. இலவச தரிசனமும் இருக்குது, நூறுரூவா தரிசனமும் இருக்குது. நூறுரூவா தரிசன வரிசையில் வந்து கொஞ்சம் சீக்கிரம் போயிடலாம் அப்படின்றனால நம்மளால் ரொம்ப நேரம் நிற்க முடியாதுன்றனால நூறுரூவா தரிசனத்தில் நாங்கள் உள்ளே போயிட்டோம். உள்ளே போனோன்னா வீடியோலாம் எடுக்க முடியாது அப்படின்றனால ஒரு ஒன்றே முக்கால் மணி நேரம் நின்னோம். நின்று சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டதுக்கப்புறம் நாங்கள் கொண்டு போன சேரீயை வந்து கொடுத்தோம். பட்டுச்சேலையை வந்து அம்மனுக்கு கொடுத்தோம். கொடுத்ததுக்கப்புறம் மாலை வாங்கி கொடுத்துட்டு அர்ச்சனைக்கு கொடுத்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கோயிலுக்கு வெளியில் பின்னாடி வெளியே வெளியில் வந்தோம் அப்படின்னா அந்த மண்டபம் இருக்கும். இந்த மண்டபம்லாம் சரியான கூட்டம்.
பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க. நாங்களும் உட்காந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் அங்ககிட்ட இந்த பிரசாதம் கொடுக்குற இடங்கள்ல பிரசாதம் வாங்கிட்டு வந்தோம் வரணும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா போயிருந்தாங்க. பிரசாதம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டுட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பிரசாதம் வாங்குற இடம். இந்த இடம் வந்து கோயிலுக்கு பின்னாடியே வந்து இருக்குது. சந்நிதிக்கு பின்னாடி சுற்று பிரகாரத்தில் இருக்குது. இதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து இந்த சேரீலாம் வந்து ஏல விடுவாங்க அப்படின்னு சொன்னேன்ல, அம்மனுக்கு சாத்தின சேலைகள்லாம் அதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அங்கே நிறைய பேர் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு. அதை சுற்றி நடந்து வந்தோம் அப்படின்னா அந்த மண்டபத்தில் நேராக நடந்து போனோம்னா வெளியில் போகிற அந்த வழி வரும், அங்கே போயிடலாம். இங்கே ஒரு பிரசாத ஸ்டால் இருக்குது. இங்கே பிரசாத பை, இந்த புக்கு, அதுக்கப்புறம் முறுக்கு, அதிரசம் அந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க. வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நாங்களும் கொஞ்சம் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் கோயிலை சுற்றிட்டு கொடிமரத்தில் வந்து நின்று சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டோம். இந்த கொடிமரத்துக்கு எதிரில் வந்து முன்னாடிலாம் ரொம்ப நார்மல் மண்டபம் தான் மண்டபமாக தான் இருக்கும். இப்போ வந்து கல் வச்சு ரொம்ப பெரிய மண்டபமாக பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. கோயிலை வந்து ரொம்ப பெருசான மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. திருச்செந்தூர் கோயிலெலாம் போனால் எப்படி இருக்கும், பெரிய மண்டபம் இருக்கும். அதுக்கப்புறம் கீழே இறங்கி உள்ளே சன்னதிக்கு போகிற மாதிரி இருக்கும் இல்லையா, அது மாதிரியான ஸ்டைலில் இது வந்து கட்டியிருக்காங்க பெருசாக. கோயிலை விட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் நம்ம லெஃப்ட் சைடு தான் வந்து வெளியில் அவுட் ஆகணும் உள்ளே, இல்லைன்னா மண்டபம் வழியாக நம்ம போகலாம். ஸோ நாங்கள் கோபுரத்தை பார்த்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து லெஃப்ட் சைடு வந்து வந்துட்டோம். அங்கே ஒரு மாலை கடை இருந்துச்சு, பூக்கடை. அங்கே எங்களோட பொருட்கள் எல்லாமே கொடுத்துட்டு வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு செப்பலையும் எங்கேயே வச்சுட்டு அவங்கக்கிட்டே மாலை வாங்கணும். பெரிய மாலை இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கிட்டு அர்ச்சனைக்கு தேவையானதையும் வாங்கிக்கிட்டு நாங்கள் வந்தோம். ஸோ அவங்கக்கிட்ட பொருட்களை எடுத்துகிட்டு செப்பலையும் போட்டுக்கிட்டு இப்போ மண்டபம் வழியாக வந்து நாங்கள் பஸ் ஏறுறதுக்காண்டி வெளில போயிட்டுருக்கோம். இப்போ நாங்கள் வந்து கார்த்திகை மாதம் வந்து சாமி கும்பிட்டோம். இப்போயும் கூட்டமாக இருக்குது. இங்கே இப்போ இந்த டைம் போனதில் என்ன ஒரு பெரிய ப்ளஸ்னால் குளிர் குளிராக இருந்த காலம்ன்றதுனால வெயில் தெரியலை. ரொம்ப பனியாக தான் இருந்துச்சு. வெயில் சுத்தமாக இல்லவே இல்லை. வெறுங்காலில் நடக்கும்போது எந்த விதமான சூடும் தெரியல. எனக்கு தெரிஞ்சு நவம்பர் டிசம்பரில் வரும்போது நல்ல ஒரு கிளைமேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் வந்து நான் ரொம்ப நாள் கழித்து நவம்பர் மாதம் வந்து சாமி கும்பிட்றேன். ரொம்ப சிறப்பாக வந்து சாமி கும்பிட்டு தரிசனம் முடிச்சாச்சு. நீங்களும் போயிருந்தீங்க அந்த கோயிலுக்கு அப்படின்னா உங்கள் அனுபவங்களை சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம்.